வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வீட்டு அரிசியிலே புலாவ் ரெசிபி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெஜிடபிள் புலாவ் பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பிரிஞ்சு இலை சின்னதாக அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி எல்லாம் போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் அதையும் சேர்க்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு அது கட் பண்ணி சேர்த்துடலாம். புலாவ் பண்ணுறதுக்கு இந்த வெங்காயம்லாம் நல்லா கருகாமல் இருக்கணும், கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். அது மாதிரி காய்களையும் வந்து ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ காய்களை போடலாம். பெரிய சைஸில் ரெண்டு கேரட்டு, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, பத்து போல் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதோட பச்சை பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நான் பச்சை பட்டாணி போடலை. ஒரு தக்காளி பழம் இதையும் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போ கலந்து கொடுக்கலாம். பெரிய குடமிளகாயில் ஒன்று அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துடலாம். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட்டுடலாம். இல்லை நாலு கப் அரிசி, இருநூறு கிராம் அளவு கப்புக்கு. இந்த கப்புக்கு நாலு கப் அரிசி நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசி தான். அதை ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்து விட்டுடலாம். அரிசியை சேர்த்தாச்சு, இதை கலந்து விட்டுடலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டரை கப்பு தண்ணி இதில் சேர்க்கணும் நம்ம வீட்டு அரிசிக்கு. இப்போது இதுக்கு நாலு கப்பு அரிசிக்கு பத்து கப்பு தண்ணி சேர்க்கணும், சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன், கல் உப்பு. இப்போ ரைஸோடு இது கொதிக்கட்டும். இப்போ இது மூடி வச்சிடலாம். கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ அரிசி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நான் வேக வச்ச கார்ன் இது வந்து ஒரு ஒன்றரை கப்பு இருக்கும், இதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டுடலாம். உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம், டேஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு பார்த்தாச்சு, சரியாக இருக்குது. நீங்கள் உங்கள் அளவு இதே மாதிரி இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு மூடி போட்டுடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் போட்டால் போதும்.
விசில் போட்டாச்சு. ஒரே ஒரு விசில் தான் வரணும், அது வரை வெயிட் பண்ணலாம். ஒரு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இனி அது கேஸ் ரிலீஸ் ஆகட்டும், அப்புறம் காட்டுறேன். இப்போ கேஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிட்டு எடுத்துடலாம். சாப்பாடு சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம வீட்டில் வைக்கிற அந்த ரைஸு தான், பாஸ்மதி ரைஸ் இல்லை. சரியான இந்த அளவுகளோடு நீங்களும் செஞ்சால் சூப்பராக வரும். சாப்பிட்டு பார்த்துடலாம். சுவையுமே அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப வாசமாக சாப்பிட எல்லாம் நம்ம போட்ட அளவுகளெல்லாம் ரொம்ப கரெக்டாக வந்திருக்கு. நம்ம தினமும் வீட்டில் சாப்பிடக்கூடிய அதே அரிசியில் இந்த புலாவ் வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படின்னு எளிமையான முறையில் சூப்பராக செய்து காட்டியிருக்கேன். நீங்களும் இதை ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.